அனைவருக்கும் வணக்கம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி 2-3 டாப்பிக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல முதலீடு. நம்ம இந்த வார்த்தையை இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டுருக்கோம், முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னு. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இப்போ நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு வந்துட்டு போனார் அப்படின்னு கேள்விப்பட்டோம். மேலேருந்து இங்கே வந்து அதை ஊக்குவிப்பது. இப்போ இந்த நம்முடைய தமிழக முதலமைச்சர் அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டை அரேஞ்ச் பண்ணிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் கோடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் முதலீட்டாளர்கள் மாநாடு இப்போது ரீசெண்டாக மற்ற இடத்துல நடந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் 9 லட்சம் கோடி, 20 லட்சம் கோடி, யூபி மாதிரி இருக்கிற இடத்துல, மகாராஷ்டிரா மாதிரி இருக்கிற இடத்துல வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு 6 லட்சம் கோடி வரப்போகிறது. எவ்வளோ வந்தாலும் அடுத்தவர்கள் முதலீடு செய்வதால் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய வியாபாரம், சிறு குறு தொழில்கள் பெருகும். அதற்கு வசதியாக இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களும், ஜொமேட்டோலேருந்து எல்லா விதமான தொழில்களும் வளர்ச்சி அடையும். இது நம்ம கண்கூடாக பார்த்தது. முதலீடு ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த முதலீடுனால வரக்கூடிய நன்மைகள், லாபங்கள், கவர்மெண்ட்டுக்கு லாபங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு லாபங்கள், மற்றவர்களுக்கு லாபம். இந்த 3 முதலீடு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் நடந்தது. ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. அதற்கு நம்ம கொஞ்சம் செலவழிச்சோம். எதுக்கும் முதல் நம்ம கையிலேருந்து போட்டால் தான் பணம் எடுக்க முடியும் இல்லையா? எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் செலவழிக்கணும், அதுலேருந்து வரும். அந்த மாதிரி செலவழித்ததுக்கு நமக்கு ஒரு 6.5 லட்சம் கோடி முதலீடுகள் வரும் அப்படிங்கிறத நிதர்சனமாக உணர்ந்து கொண்டோம். இது வருஷா வருஷம் நடக்கக்கூடியது. வருஷா வருஷம் மத்திய அமைச்சர்கள் யாராவது வருவாங்க. அதற்கு பல இடத்திலிருந்து, குறிப்பாக அம்பானி, அதானி, சில பேர் எதிர்க்கிறாங்கல்ல, அந்த அதானி குழுமமும் அம்பானி குழுமமும் இங்கே வந்து முதலீடு செய்யறதுக்கு வந்திருக்கு. யாராக இருந்தாலும் அவர்களுடைய வரவு நல்வரவாக, அதனால் நம்மளுக்கு வரக்கூடிய பலவிதமான லாபங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய தொழில்கள் வளர்ச்சி பெறும். முதல்ல டிரான்ஸ்போர்ட் வளர்ச்சி பெறும். நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, பக்கத்துலேயே போர்ட் இருக்குது. அதனால் அந்த போர்ட்டினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்படி பல தொழில்கள் வளர்வதற்கு லாபகான முதல் முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் நடந்தது. இரண்டாவது முதலீடு அப்படிங்கிறது ரீசண்டாக நம்ம பார்த்தோம், காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்தியாவை பொறுத்தவரையில் அதிகமாக முதலீடுகள் இருக்கக்கூடிய இடம் ஆலயங்கள், அதுவும் கோவில்கள். இந்து கோவில்களில் மட்டும்தான் பலவிதமான செயல்கள், ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கின்றன. அந்த கோயில்களை சுற்றி பலவிதமான சிறு குறு தொழில் வியாபாரங்கள் பல்கி பெருகுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருந்தது. அதனால தான் இன்னைக்கு அயோத்தி அப்படிங்கிறது 22ஆம் தேதி ஒரு பெரிய பிரம்மாண்டமாக விழாவாக கொண்டாடப்பட போகிறது. இதற்கு முன்னாடி காசி விஸ்வநாதர் ஆலயம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போனவங்களுக்கு தெரியும், 10 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களுக்கு தெரியும். ஒரு நாளில் அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வரக்கூடிய கூட்டம் கிட்டத்தட்ட 2000-லிருந்து 3000 4000 நபர்கள் தான் வருவார்கள். அந்த 4000 நபர்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். போயிட்டு வந்தவங்களுக்கு நிறைய தெரியும். அங்கே இருந்த அந்த வழிகள்லையும் பக்க இடத்துலையும் இருந்த ஒரு ஹோட்டல்ஸ் ஆகட்டும், அல்லது சிறு பானிபூரி, பேல்பூரி, அல்லது நம்ம சவுத் இண்டியன் மீல்ஸ் கொடுக்குறவங்களாகட்டும், முதல்ல எப்படி இருந்தாங்க, எவ்வளவு சிறு கடைகள் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறது போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். இப்பொழுது அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50-60,000 மக்கள் வந்து வணங்கக்கூடிய இடமாக அமைந்திருக்கிறது. 3000 எங்கே இருக்குது, 60,000 எங்கே இருக்குது பார்த்துங்க. 60,000 பேர் வந்து போகணுன்னா தங்கும் வசதி, அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான உடை, அவர்களுக்கான செலவினங்கள், இவை அனைத்தும் பல்கி பெருகின்றன. ஒரு முதலீடு சாதாரணமாக இது நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போனாலும் பார்க்கலாம், ராமேஸ்வரம் போனாலும் பார்க்கலாம், அல்லது ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயில் போனாலும் பார்க்கலாம். அதை சுற்றி எவ்வளவு சின்ன சின்ன தொழில்கள் வளர்ந்துருக்கு, சின்ன சின்ன கிராமங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கு. பூவிலேருந்து, துணியிலேருந்து, நெய்யிலேருந்து இப்படி எடுக்கக்கூடிய அனைத்தும் எவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கு. ஹோட்டல்ஸ் இதை சுற்றி இது இரண்டாவது. அதனால் இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயில் பிரம்மாண்டமாக வளர்ந்தது போல் அயோத்தி ராமர் கோயில், ஒரு அயோத்தி ராமர் கோயில்னால ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டே வரப்போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகிறது. இப்படி அந்த ஊர் கிட்டத்தட்ட அயோத்தி என்ற கிராமமாக இருந்தது நகரமாக மாறி இன்றைக்கு பல்லாயிரம் பேர் குவியக்கூடியதாக அடுத்த ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்குள்ள லட்சக்கணக்கான பேர் தினந்தோறும் வந்து வழிபடக்கூடிய இடமாக மாறுகிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 பேர் வரணும் அப்படின்னா நம்ம இங்கேருந்து திருப்பதி போனவங்களுக்கு தெரியும், அந்த திருப்பதி மலை மேலே எவ்வளவு வியாபாரங்கள் பெருகி இருக்கின்றன. அந்த திருப்பதி வச்சு கீழ்த்திருப்பதி எத்தனை வியாபாரங்கள், எத்தனை ஹோட்டல்கள், எத்தனை உணவு பண்டமாற்று முறைகள், அதை சுற்றி எவ்வளவு பல்கலைக்கழகங்கள், இவ்வளவும் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா அந்த ஒரு கோயிலை வச்சு தான். அந்த மாதிரி அயோத்தி என்னும் ராமர் கோயிலை வைத்து அடுத்த 2 வருடங்களில் எந்த அளவிற்கு உத்தரப்பிரதேசம் வளரப்போகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க போகிறோம். அந்த வளர்ச்சி நமக்கு அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடியது நம்முடைய தந்தது. முதல் முதல்ல நாம் நன்றி சொல்ல வேண்டியது நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தான். அவருடைய முயற்சி இல்லைன்னா இது இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காது. பல பேர் பல விதத்தில் முயற்சி செய்தார்கள். அவருடைய முயற்சி இதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. அதனால்தான் அவர் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். ராமர் கோயில் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சு, அமைப்பு வச்சு அவங்க முன்னெடுத்து நடத்தினாலும் இதற்கு உறுதுணையாக இருந்ததனால தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் பலவித இழிச்சலுக்கும் பழிப்புக்கும் உள்ளானாலும் அவர் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். இது இரண்டாவது. மூன்றாவது தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது இது நம்ம பார்த்தது நம்ம நாட்டுக்குள்ளே, நம்ம நாட்டுக்கு வெளியில பார்த்தோம்னா கிழக்கு பக்கம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், மேற்கு பக்கம் லட்சத்தீவுகள், அந்த மேற்கு பக்கத்தே கொஞ்சம் தெற்கே இருக்கக்கூடியது மாலத்தீவு. இன்னைக்கு எல்லோரும் அதிகமாக பேசப்படக்கூடிய இடம் நம்முடைய பாரத பிரதமர் சென்று வந்தது பின் அதிகமாக தேடக்கூடிய கூகுளில் அதிகமாக 3400% இன்க்ரீஸ் ஆகிருக்கு தேடுதல் அப்படின்னா அதுக்கு காரணம் லட்சத்தீவு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தேடுறதுக்கான காரணம் நம்முடைய பாரத பிரதமர் சென்று வந்ததுனால். சரி, இதில் என்ன சார் இருக்கு? நம்ம நிறைய காணொலிகள் கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். நமக்கு இங்கேருந்து தெரியும், அந்தமான் நிக்கோபார் ஒரு சிறு இங்கேருந்து வெளிநாடு பயணம் போகணும் அப்படின்னு எத்தனைத்தவர்கள் பலர் முதல்ல தேர்ந்தெடுப்பது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் தான். அங்கே இருக்கக்கூடிய கடற்கையின் அழகு, அங்கே இருக்கக்கூடிய மற்ற இயற்கை எழில், இதையெல்லாம் சென்று அனுபவித்து வரக்கூடியது. அதே மாதிரி மாலத்தீவு, கீழே இருக்கிறது மால்தீவ்ஸ் அப்படின்னு ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட 12,000 பேர் வரக்கூடிய இடமாக, 12 லட்சம் பேர் வரக்கூடிய இடமாக மாலத்தீவு இருந்துருக்கிறது. ஆனால் அதிலிருந்து கிட்டத்தட்ட 25% 3 லட்சம் பேர் நம்முடைய இந்தியாவிலிருந்தே செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்போ அந்தமானுக்கு இந்தியாவிலேருந்து ஒரு 5 லட்சம் பேர் போகிறாங்க, 7 லட்சம் பேர் போகிறாங்க அப்படின்னா அதனுடைய இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பணப்பழக்கம் அங்கே அதிகமாக இருக்குது. இந்தியாவை சேர்ந்தது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அதே மாதிரி இந்தியாவினுடைய பணம் அதிகமாக புழங்கக்கூடிய இடமாகத்தான் மாலத்தீவும் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் அவர்களுடைய நடவடிக்கை சரியில்லை. அவர்கள் சீனாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். பலவித காரணங்கள் இருக்கு. அது இன்டர்நேஷ்னல் லெவலில் விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளாக இன்று அமைந்திருக்கிறது. ஏன்னா நம்ம இப்போ கூட பாலிடிக்ஸில் பார்க்கல இல்லை, நம்முடைய நண்பன் யார் என்பதை விட எதிரி யார் என்று முதலில் தெரிந்து கொள் அப்படின்னு. அந்த மாதிரி இது பலவிதமான பாலிடிக்ஸ் பேசக்கூடிய இடமாக அந்த இடம் இருக்கிறது. அதனால் எப்பயுமே மாலத்தீவில் ஒரு அதிபர் ஒரு வார, அதாவது மாலத்தீவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதல் டே அவரை விசிட் வந்து இந்தியாவில் தான் இருக்கும். ஆனால் தற்போது அவருடைய விசிட் துருக்கிக்கும் அடுத்தது சைனாவுக்குமாக இருக்கிறது. இது அந்த நாட்டினுடைய வளர்ச்சியை காட்டுவதாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த நாட்டிற்கு வளர்ச்சிக்கு பெரும் பங்கு ஆற்றியது இந்தியாவினுடைய பங்கு. ஆதி காலத்திலிருந்து அந்த நாட்டிற்கு ஒரு மிக பெரிய பயங்கரம் வந்துடுத்து, அந்த நாட்டிற்கு ஒரு கேடு வந்தது அப்படின்னா அந்த சமயங்களிலெல்லாம் வறட்சி வந்தபோது தண்ணீர் கொடுத்து மற்றவர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட போது அந்த ஆளுகையை தடுத்து நிறுத்தி நம்முடைய இராணுவத்தை அனுப்பியது இந்தியா. இதையெல்லாம் மறந்து இன்று அவர்கள் சைனாவின் பக்கம் போக எத்தனித்திருக்கிறார்கள்.
டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமாக பேச வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. மாலத்தீவு லட்சத்தீவு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவு உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பு லட்சத்தீவுல வந்து பிளாட் அமைப்பினர் வந்து மாலேக்குள்ள, மால்டீவ்ஸுடைய கேபிட்டல் சிட்டி மாலேக்குள்ள போய் பாராசூட்ல இருந்து குதிச்சு இரவோடு இரவாக மாலேவை கேப்சர் பண்ணி அந்த அரசை தன்னுடைய சொத்தாக அபகரிக்க முயற்சித்த பொழுது இந்தியாவிலிருந்து நாம ஆர்மி ஃபோர்ஸ் அனுப்பி அதை ரெடி பண்ணி திரும்ப மாலத்தீவு கொடுத்தோம். அன்றிலிருந்து நமக்கும் மாலத்தீவுக்கும் ஒரு ஒப்பந்தம் என்னன்னா, இந்தியன் மிலிட்டரியினுடைய கண்டிஜென்ட் ஃபோர்ஸ் மாலத்தீவுல இருப்பாங்க எப்பொழுதுமே மாலத்தீவுடைய பாதுகாப்புக்காக. மாலத்தீவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் நம்ம அஜித் தோவல் இருக்கிற மாதிரி மாலத்தீவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இந்தியாவிலிருந்து போவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆபீசர் ஒருத்தர் மாலத்தீவினுடைய என்எஸ்ஏவா இருப்பாங்க. இது பல ஆண்டு கால ஒப்பந்தம், அதை அப்படியே ஃபாலோ பண்றோம். குறிப்பாக இப்ப வந்திருக்கக்கூடிய மாலத்தீவினுடைய அதிபர் எலெக்ஷன் பிரச்சாரத்தப்பவே no India, anti India, no force அப்படின்னு டிஷர்ட் போட்டு பிரச்சாரம் பண்ணவர். ஸோ எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. வந்தவுடன் என்ன சொன்னாங்க, மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்தியன் ஆர்மி நீங்க வாபஸ் வாங்கிக்கணும், என்எஸ்ஏவை திரும்ப கூப்பிட்டுக்கணும், மாலத்தீவுக்குள்ள யாரும் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே மாலத்தீவினுடைய அதிபர் முதல் விசிட் இந்தியாவுக்கு வருவாங்க. ஆனா இந்த அதிபர் முதல் விசிட் டர்க்கிக்கு போனார். ரெண்டாவது விசிட் இப்ப சைனால இருக்காங்க. நேற்று காலை சைனாக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு சைனால மாலத்தீவினுடைய அதிபர் இருக்காங்க. இப்ப அவருக்கு சப்போர்ட் பண்ணி சைனா நேற்று பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. இல்ல இல்ல, இந்தியா வந்து இதை குறுகிய மனப்பான்மையில பார்க்க கூடாது, இந்தியா வந்து பரந்த மனப்பான்மையில பார்க்கணும். இது ஒரு பக்கம் ஜியோ பொலிட்டிக்கல் தான். ரெண்டாவது, மாலத்தீவுக்கு ஒரு ஆண்டுக்கு 12 லட்சம் சுற்றுலா பயணிகள் செல்றாங்க. 12 லட்சம் சுற்றுலா பயணிகள், அதுல 25% இந்தியர்கள். அப்பனா 3 லட்சம் பேர் நாம் அனுப்புறோம். 3 லட்சம் பேர் இந்தியாவிலிருந்து போறாங்க. அப்படின்னா மாலத்தீவினுடைய 1/4 பங்கு டூரிசம் ரெவென்யூ இந்தியா கொடுக்குது. இந்தியா நம்ம இந்தியர்கள் நாம கொடுக்கிறோம். ஆனா லக்ஷ்வதீப்புக்கு செல்லக்கூடிய இந்தியன் டூரிஸ்ட் வெறும் 25,000. நீங்க பாருங்க, ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல இருக்கு. லக்ஷ்வதீப்ல அகாட்டி ஏர்போர்ட் இருக்கு, மாலத்தீவுல மாலே ஏர்போர்ட் இருக்கு. லக்ஷ்வதீப்புக்கு 25,000 இந்தியர்கள் போறாங்க, மாலத்தீவுக்கு 3 லட்சம் பேர் போறாங்க. பிரதமர் என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய டெஸ்டினேஷனை ப்ரொமோட் பண்றாங்க. பிரதமர் அவர்கள் தமிழ்நாடு பயணத்தை முடிச்சுட்டு, திருச்சி பயணத்தை முடிச்சுட்டு இங்கிருந்து நேரா பிரதமர் அவர்கள் லட்சத்தீவுக்கு போனாங்க.
அங்க போயிட்டு ஸ்நார்க்கலிங், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பிரதமரே காமிச்சாங்க, எந்த அளவுக்கு அட்ராக்டிவா இருக்குன்னு. அதன் பிறகு மாலத்தீவினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற எம்பி ஒருவர், 3 பேர் ட்வீட் போடுறாங்க. எத்தனை நண்பர்கள் அந்த ட்வீட்டை படிச்சீங்கன்னு தெரியல. நீங்க கனவுல நினைச்சாலும் மாலத்தீவை நோக்கி இந்தியா வர முடியாது.
நெருடலை தரக்கூடியதான 25% நாம தான் அவங்களுக்கு இன்கம் கொடுக்குறோம். ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம். அதனால் ஒரே ஒரு நாள் ட்ரிப்பு தான், 2 நாள் ட்ரிப்பாக ஒரு நாள் அங்கே தங்கும்படியாக நம்முடைய பாரத பிரதமர் இலங்கை லட்சத்தீவுகளுக்கு சென்று வந்தார். அதனால் இன்று லட்சத்தீவு என்பது பலவிதமான முன்னேற்றங்களை காணக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு நாள் ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்தது. ஆனால் இனிமே இந்த லட்சத்தீவு என்பது உலக வரைபடத்தில் உலகர்கள் தேடக்கூடிய இடமாக, உலகத்தில் உள்ளவர்கள் பலர் வந்து செல்லக்கூடிய இடமாக இனி லட்சத்தீவு மாறும். அப்படி மாறித்துனா என்ன ஆகும் அப்படின்னா வளர்ச்சி அதிகமாகும். முதல் முதல்ல பார்த்தோம் இல்லையா, ஒரு கோவிலை வைத்து அங்கே சுற்றி இருக்கிற வளர்ச்சி. அதே மாதிரி ஒரு டூரிசம் ஸ்பாட் வளர்ந்ததுன்னா அங்கே வளரக்கூடிய இருக்கக்கூடிய வளர்ச்சிகள், அங்கே இருக்கக்கூடிய தொழில்கள், தொழில் முனையங்கள், சிறு குறு தொழில் வியாபாரிகள், இவர்கள் எல்லாம் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். இதை விட பணப்புழ ஒரு இடத்துல ஒரு பொட்டியில் 1000 ரூபா போட்டு பூட்டி வச்சிருந்தா என்ன லாபம், யாருக்கு என்ன லாபம்? அந்த பணம் புழங்கினால் தானே லாபம். அப்படிப்பட்ட பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடியது இன்று நமக்கு இந்த டூரிசம், அந்த தொழில். ஏன்னா அடுத்தது நம்ம வரக்கூடியது டூரிசம் தான். அந்த இடத்தை லட்சத்தீவை ப்ரமோட் பண்ணுவதற்காக இன்றைக்கு அனைவராலும் தேடக்கூடிய இடமாக, கூகுளில் மட்டுமல்ல பல பேர் பறந்து வந்து பார்த்து செல்லக்கூடிய இடமாக லட்சத்தீவு மாறப்போகிறது. அதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய நாட்டினுடைய தற்போதைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதனால் அவர் இப்போ மாலத்தீவுக்காரன் அடிச்சுக்கிறான், ஐயோ போச்சு ஐயோ போச்சு வடை போச்சு வடை போச்சேன்னு இஷ்டத்துக்கு வாயை விட்டுற வேண்டியது, ஏடாகூடமாக பேச வேண்டியது. அதற்கப்புறம் இப்படி நடந்து விட்டதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது? சரியா? அது சரியில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று நமக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடியது, அங்கே அதிகமாக மக்கள் பேசுறது கேரளாவினுடைய ஆளுமை தான் அதிகமாக இருக்கும். மாலத்தீவை நான் சொல்லவில்லை, இல்லை லட்சத்தீவை கேரளாவினுடைய ஆளுமை தான் அதிகமாக இருக்கும். மாலத்தீவு ரொம்ப தள்ளி இருக்குது. இது நமக்கு வெகு வெகு அருகாமையில் இருக்குது லட்சத்தீவு. அதனால் யாராவது பிளான் பண்ணோன்னா லட்சத்தீவு போயிட்டு வாங்க, ரொம்ப அருமையான இடமாக அமைந்திருக்கிறது. இதற்கு முன்னால் 1988 நினைக்கிறேன், ராஜீவ்காந்தியுடன் தன்னுடைய ஃபேமிலியோட லட்சத்தீவுக்கு சென்று வந்தார். இது ஒரு உதாரணம். அடுத்தது இப்போது வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கச்சு சுற்றுப்பயணம், 2 சுற்றுப்பயணங்கள் நம்ம பார்க்கலாம். ஒன்று நாம் இப்போ தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையினுடைய யாத்திரை, சிலர் சொல்வார்கள் பாத யாத்திரை என்று யாத்திரை. அடுத்தது பாரதத்தின் யாத்திரையாக சொல்லக்கூடியது. யார் யாத்திரை செய்யலாதும் மிக கடினமான ஒன்று. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக யாத்திரை செய்கிறவன் தான் வைகோ தான். அவருக்கு தெரியும் எவ்வளவு கடினம் என்று. இன்று பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் ஜோடோ நயா யாத்திரை, NYANA YA நயா. அது நயா, ஒய்யை எடுத்து விட்டால் ஒய் என்று கேட்டால் நயா, ஒய்யை சேர்த்து விட்டால் நியாய. இப்போ பாரத் ஜோடோ நியாய யாத்திரை. என்ன நியாயம், யாருக்கிட்ட கேட்க போறான்னு நமக்கு தெரியல. அந்த நியாய யாத்திரை இன்று நயா யாத்திரையாக, புது யாத்திரையாக மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அவர் முதல்லயே இங்கே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து ஒரு யாத்திரை போனார். அதன் மூலியமாக 2 மாநிலங்கள் வெற்றி பெற்றது. ஒன்று கர்நாடகம், இன்னொன்று ஹிமாச்சல பிரதேசம். வேற ஒன்றும் அதுக்கப்புறம் ஜெயிக்கலை. இப்போ இவர் கிழக்கு இருந்து நார்த் ஈஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க போகிறார் ராகுல் காந்தி பாத யாத்திரை. ராகுல் காந்தி பாத யாத்திரை போனால் அதற்கு யாருக்கு லாபம்னா bjpக்கு தான் லாபம். அது பல பேருக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் பாத யாத்திரை போவதும், ஏன்னா இது அடிக்கடி அவர் போகிறது எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, மோடி அந்த மாதிரி தெரியாமல் பல இடத்துக்கு வேர்ல்டு ஜோடோ யாத்திரை போகக்கூடியவர் ராகுல் காந்தி. உலக யாத்திரை போகக்கூடியவர். பல பேருக்கு தெரியறதில்லை, இங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியறதில்லை, அவர் போயிட்டு வந்தாரானே தெரியாது. ஏன்னா உலக தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடியதுனால மோடி எங்கே போகிறான்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனால் அந்த மாதிரி ராகுல் காந்தி இல்லை அப்படிங்கிறதுனால பல பேருக்கு தெரியறதில்லை. அவர் தற்போது எடுத்திருக்கக்கூடிய யாத்திரை நியாய யாத்திரை, அடுத்ததாக நாம் காணக்கூடிய ஒரு யாத்திரை. இப்போ இங்கே வருவோம். இது வரைக்கும் 75வது நாளாக பாப்பிரெட்டி அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு இந்த யாத்திரை வந்து கொண்டிருக்கிறது. அந்த யாத்திரையில் நேற்று அரூர் சட்டமன்ற தொகுதியில் திரு அண்ணாமலை இருந்து அந்த யாத்திரையை வழிநடத்தி அங்கு பரப்புரை ஆற்றினார். இதனால தான் சார் அண்ணாமலைக்கு கூட்டம் அதிகமாக வருது, அண்ணாமலை பேசுறது என்னன்னு கேட்கணும்னு வராங்க. அடுத்தது அண்ணாமலை இப்போ பேச்சு மட்டும் கேட்கறதுக்கு வராங்க. அண்ணாமலை அடுத்தது ஆட்சிக்கு வந்தால், bjp ஆட்சிக்கு வந்தால் அண்ணாமலை என்னென்ன செய்வார், செய்கிறார், செய்ய போகிறார் என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கூட்டம் நிறைய இருக்கிறது. அதனால தான் அண்ணாமலைக்கு கூட்டம் அதிகமாக வருகிறது. நம்ம அடுத்த காணொலியிலே நம்ம இப்போ நடக்கக்கூடிய அரசு பேருந்துகள் வேலை நிறுத்தம், அடுத்தது நிதிஷ்குமார், முக்கியமாக தியாகி நிதிஷ்குமார் இவர்களுடைய பேச்சு அலையன்ஸ், இந்திய அலையன்ஸ், இதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.